இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனா பாண்டியனை பார்த்து தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் நடக்கும் போதே எனக்கு தெரியும் இவங்க அக்காவுக்கு கவரிங் நகை தான் போட்டவங்க என்று சொல்ல, பாக்கியம் அதுக்கு நீ என்னம்மா புதுசாக ஒரு கதையை சொல்கிற என்று கேட்கிறார். பிறகு மீனா நான் ஒன்றும் கதை சொல்லலை, இவங்க பேசினதை நானும் ராஜியும் வந்து கேட்டோம்னு சொல்கிறார். அதற்கு மயிலோட அப்பா நாங்கள் என்ன பேசினோம் என்று சிரித்து கொண்டு கேட்கிறார். அதை தொடர்ந்து கதிர் நடிக்காதீங்க, இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே ராஜி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாள் என்று சொல்கிறார். அதை கேட்ட கோமதி ஷோக் ஆகிறார். பிறகு சரவணன் நாங்க உங்ககிட்ட நகை கேட்டோமா, நீங்களா தானே கொடுத்தீங்க என்று சொல்கிறார். மேலும் எதுக்கு வந்து நீங்க இப்படி ஒரு வேலை செய்த நீங்க என்று கேட்கிறார். அதை கேட்ட போலீஸ் எதுக்கு இப்படியெல்லாம் வந்து கத்துறீங்க, எங்க சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்கிறார். பிறகு மீனா போலீஸ் கிட்ட இவங்க எல்லாருமே என்ற பொண்ணோட வாழ்க்கை போயிடும் என்று சொல்லி அழுதாங்க, அதுதான் நாங்க இவ்வளவு நாளா எதுவுமே சொல்லலைன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியம் இவங்க பொய் சொல்றாங்கன்னு சொல்கிறார். பிறகு போலீஸ் மயிலை வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறார்கள். அதை தொடர்ந்து மயில் நகை விஷயத்துல எப்படி பொய் சொல்ல முடியும் என்று பாக்கியத்திட்ட கேட்கிறார். பிறகு மயில் போலீஸ் முன்னாடி நான் எண்பது பவுன் தங்க நகையோட தான் புகுந்த வீட்டுக்கு போனேன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா ஷோக் ஆகிறார். அதை தொடர்ந்து மீனா வந்து அன்றைக்கு நாங்கள் வீடியோ தானே எடுத்தோம் என்று பொய் சொல்லி மயிலை உண்மையை சொல்ல வைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.